Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜீ தமிழில் நியூ சீரியல் ஒன்று வரப்போகுது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு பற்றி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஜீ தமிழில் அப்கமிங்கில் நிறைய சீரியல்ஸ் வரப்போகுது. அதில் ஒன்று இப்போது சரஸ்வதி சபதம் அண்ட்
மன்னவன் வந்தானடி அப்படின்ற நியூ சீரியல்ஸ்லாம் வரப்போகுது.
இந்த
அப்கமிங் நியூ சீரியல்ஸில் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு பேர் வந்துட்டு ரீல்லையும் ரியல்லையும் ரொம்பவே ஃபேவரட்டானவங்க தான் அவங்க. அவங்க தான் இந்த சீரியல்ஸில் வந்துட்டு நடிக்க போகிறாங்க. கலர்ஸ் தமிழில் திருமணம்னு ஒரு சீரியல் போயிட்டு இருந்துச்சு. இந்த திருமணம் சீரியலில் நடித்த சித்து அண்ட் ஸ்ரேயா தான் இப்போது அப்கமிங் வரப்போகிற சீரியலில் பேராக வந்துட்டு நடிக்க போகிறதாகவும் ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்திருக்கு. இவங்களோட பேரிங்கில் ஒரு சீரியல் வந்து ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். ஸ்ரேயா ஏற்கனவே ரஜினி சீரியல் மூலமாக ஜீ தமிழில் அறிமுகமாகிட்டாங்க. ஜீ தமிழில் இப்போது அறிமுகமாக போகிறது சித்து தான். சித்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலில் ஒரு சீரியல் வந்துட்டு பண்ண போகிறாங்க. இவங்களோட பேரிங்கில் வரப்போகிற சீரியல் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேவரட்டான சீரியலாக இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த சீரியலுக்காக எத்தனை பேர் ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
நீங்கள்
Thank you.